Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன்களுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சாரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஆஃபரில் டோலா சில்க், அது ப்ரீமியம் டோலாலே வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் டோலா இருந்தால் எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நம்ம ஜார்ஜெட் டோலா தான் பார்க்க போகிறோம். குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பரான ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ப்ரீமியம் ஜார்ஜெட் டோலா தான் பார்க்க போகிறோம். ஜார்ஜெட் டோலா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மள்ட்ட தான் ஃபர்ஸ்ட் லான்ச் ஆயிருக்கு. இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்பவும் சொல்கிறேன், ஃபுல்லாமே செக்குடு டைப்பில் வந்திருக்கும். இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு அழகான செக்குடு டைப்பில். இங்கே பாருங்க, குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. ரொம்ப லைட் வெயிட்ல ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இது ரேட், ஒரிஜினல் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 895 இந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபரில் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 395 ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். அது போக நேற்று போட்டிருந்த ஒரு அஞ்சாறு பீஸ் அவைலபிள் இருக்கு, அது உங்களுக்கு வீடியோவில் போட்டுறேன். அது போக Ramzan ஐட்டமாக உங்களுக்கு பியூர் ஜார்ஜெட்டில் ஒரு 595 சாரி ஒரு ஐட்டம் இருக்குது, அதுவும் ஒன்று காமிச்சிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. எல்லாமே சூப்பரான ஐட்டம், ரொம்பவே நல்லா இருக்கும், நீட்டாக இருக்கும் டிசைன்ஸ். இப்போ வாங்க வீடியோவில் ஒரு சரியாக பார்க்கலாம். மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் இருக்குது. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க. அவைலபிளாக கேளுங்க. ஓகேன்னு சொன்னால் பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு மட்டும் போட்டுங்க. உங்கள் வீட்டுக்கு ஒரு 2 ஆர் 3 டேஸில் கொரியர் வந்துடும். இப்போ வாங்க வீடியோவில் போய் ஒரு சரி டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இதான் வந்து பியூர் செக்குட்லேயே ஜார்ஜெட் டோலா. இது ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நீங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு இதுக்கெல்லாம் நீங்க வந்து தாராளமா நீங்க அருமையா வேர் பண்ணிட்டு போயிடலாம். இதோட பல்லு ஒன்னே மட்டும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் பாருங்க. இக்கத் போச்சம்பள்ளி பார்டர்ல பல்லு கொடுத்துருப்பாங்க. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு டிசைன் பிளவுஸ் வந்துடும். அது இப்போ நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். இங்க இருக்கு பாருங்க, சின்ன சின்ன புட்டா போட்ட மாதிரி பிளவுஸ் வரும். 895 வித் இந்த ஜார்ஜெட் டோலா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஜஸ்ட் 395க்கு உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட போட்டு தரேன். நீங்க ஒரு பீஸ் எடுத்தனாலும் உங்களுக்கு ஷிப்பிங் நான் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. வெயிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் சொல்றேன் ஒரு 150 கிராம்ஸ் மட்டும்தான் இருக்கும். இதை நீங்க அப்படியே எடுத்துட்டு போய் இன்னொரு ஷாப்ல போய் விசாரிச்சு பாருங்க. எனக்கு கிஃப்ட் வந்திருக்கு, எனக்கு இதே மாதிரி ப்ரீமியம் குவாலிட்டியில ஜார்ஜெட் டோலா கொடுங்க அப்படின்னு கேட்டு பாருங்க. கிட்டத்தட்ட 895 மேல வரும். பெரிய ஷோரூம், சின்ன ஷோரூம், எந்த ஷோரூமா இருந்தாலும் 895 மேல தான் இந்த குவாலிட்டி வரும். வேணுங்கிற கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிடும். அதனால தான் உங்களுக்கு சொல்றேன். வாங்க அடுத்த கலர் பார்த்துடலாம். இந்த அங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு கலரு. இங்க பாருங்க, ஒரு லைட் ஒரு கோல்டன் கலர்ல நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு சாரி. எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே பியூட்டிஃபுல்லா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இன்னைக்கு பார்க்குற டிசைன்ஸ் எல்லாமே ஒரு ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருப்பாருங்க. ஃபுல்லுமே லீஃப் டிசைன்ஸ் போட்டு ஒரு செக்குடு டைப்ல ரொம்ப டீசென்டான ஒரு லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சாரி. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளோ அழகா இருப்பாருங்க தேன் கலர்ல. விஸ்வ அப்படி மாந்திக்கோ மனசு சுத்தமாக இருந்தா. இந்தா. இது ஒன்று பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு சாரி, ரொம்பவே அழகா இருக்கும். இதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். இது வேணுங்கிறத டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு டிசைனு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன்.
இந்தா, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஜார்ஜெட் டோலால ஃபுல்லாமே செக்குடு ஜரி டைப்போட ஒரு நீங்க ஒரு பார்ட்டி வேர்க்கு வேர் பண்ற மாதிரி ஒரு அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரா இருக்கும். இந்தா, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பீச் கலரு, ஒரு சூப்பரான ஒரு saree. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க saree. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஃபுல்லாமே உங்களுக்கு ஜரி பார்டரோட இருக்கு. அதனால சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, பியூர் ஜார்ஜெட்ல பாருங்க, எவ்வளோ அழகா இருப்பாருங்க. பஸ்மினா சில்க் மாதிரி டைப்ல கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாஸான ஒரு saree. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, இது ஒரு கலர் பாருங்க. இது ரொம்ப சூப்பரான கலரு. அழகான ஒரு இங்கிலீஷ் கலர்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. நல்ல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்ல ஒரு தேன் கலர், ஒரு அது ஆனியன் பிங்க் கலர்ல ஃபுல்லாமே ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. சரி, அப்படியே லைட்டாக இங்கே மாந்து புக்கு கொஞ்சம் மாந்திக்கோ. இந்த இது ஒரு கிரே கலர்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல இருக்கும். ஸோ க்யூட்டான ஒரு saree. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான ஒரு saree. பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலரு. ரொம்பவே அழகா இருக்கும் saree. சூப்பரான ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ்ல போட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. எலாச்சி கலரு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு டார்க் ப்ரௌன் கலர்ல செக்குடு டைப்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த கலர் டிசைன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பர் கலர் எல்லாமே ஃபேன்சியா இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரே கலர்ல ஒரு செக்குடு டைப்ல ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னு. எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்தனால உங்களுக்கு சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்தா, இது ஒன்று பாருங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல்ல ஷேடோ டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பா சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா அவைலபிலிட்டி கிடைக்காது. அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு எலாச்சி கலர்ல ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா இருக்கு. இது வேணாலும் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். இந்தா. சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம அழகா இருக்கும். ஃபுல்லாமே லைன் செக்குடு போட்ட மாதிரி டிசைன்ஸ்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது ரொம்ப நீட்டான ஒரு பேட்டர்னு சொல்லலாம், ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க.
இதுவுமே நல்ல அழகான ஒரு பேட்டர்னே சொல்லலாம். ஃபேன்சியாக இருக்குது. எல்லா கலருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டினால இந்த கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அழகாக இருக்கும் லுக் வைஸ். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு ஆஷ் கலருக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸு, ஃபுல்லாமே ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு க்ரீன் கலரில் ஒரு அழகான ஒரு டிசைனில் ஃப்ளவர் டிசைன்ஸில் எல்லோ கலர் பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே அழகான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்த டோலா மாதிரி சவாண்டு இந்த இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. செம்ம சூப்பரான ஒரு அழகான ஒரு லைட் வெயிட்ல ஒரு அழகான ஒரு செக்குடு டிசைன் லாவெண்டர் கலர்ல கொடுத்து நான் எடுத்து போறேன். இந்த சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதை போட்டு அப்படிங்கம்மா இதை காமிச்சு. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு saree, நல்ல ஒரு பர்பிள் கலர்ல மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. இது வேணாலும் தாராளமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வேணாலும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 395 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கும்போது வாய்ப்புங்கிறது கிடையாது. ரொம்ப நல்ல குவாலிட்டி. இதோட ஜார்ஜெட் டோலா வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவல் ரேட்டு 850, 900 அந்த ரேஞ்சுக்கு மேலே உள்ள saree. இப்போ நான் உங்கள் ஆஃபருக்காக இந்த ரேட் கொடுத்துட்ருக்கேன். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு கலரு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அந்த லைட் ஒரு கலருக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. அந்த ஃப்ளவர் டிசைனை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது லைட் பிங்க் கலர் இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஒரு பீச் கலர்னே சொல்லலாம். இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம், ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு அழகான ஒரு இந்த கலர் அழகான ஒரு என்ன சொல்றது ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ளவர் டிசைன்ல. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நல்ல கலர் தான். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. ஸோ க்யூட்டான ஒரு ப்ளூ கலர்ல ரொம்ப அழகா இருக்கு. நல்ல ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அம்மா, இந்தா. அடுத்தது பாருங்க, ஷேடோ டிசைன்ல பிரிண்டட்ல ஷேடோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு, வித்தியாசமான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளோ அதுவும் அழகான ஒரு பேட்டர்ன் தான். அடுத்து டார்க் கிரீன் கலரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இதுல வர கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்டா இருக்கும். டிசைன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். எது வேணாலும் நீங்க தாராளமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, பிங்க் கலர்ல பாருங்க, அழகான ஷேடோல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க saree. So க்யூட்டான ஒரு saree. Blouse பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பல்லு பாருங்க, கலம்காரி பிரிண்ட்ல எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதே பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு லாவெண்டர் கலர்னு சொல்லலாம். ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி கலர், ஃபேன்சி டிசைனு, செம்ம ரிச்சான ஒரு காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு நல்ல ஒரு எல்லோ கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு மயில் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான ஒரு saree. இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. Saree பியூட்டிஃபுல்லாக இருக்கும்.
இது ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு பேட்டர்னு. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரி. நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி தான் தாராளமா நீங்க வீட்டில் வச்சு பண்ணிக்கோங்க. ஆனா எல்லாமே சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ப்ளூ கலர்ல ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப நீட்டா இருக்கு. அடுத்தது பாருங்க, ஒரு பீச் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கு. டிசைன்ஸ் பேட்டர்னு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச்சா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக பாருங்க, இது ஒரு பிங்க் கலர் ஒன்று இருக்கு. இங்க பாருங்க, இது ஒரு பிங்க் கலர்னா அது ஒரு பீச் கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலரு. இது வேணாலும் நீங்க தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகான சாரி இன்னைக்கு. அது அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று போட்டிருந்த அந்த சாஃப்டி சில்க்ல வந்து ஒன்று ரெண்டு இருக்கு. அது போக வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் சில்க்ல ஒன்று ரெண்டு இருக்கு. அதான் இப்போ நீங்க வீடியோல காமிக்க போறேன். அதுவும் ஜஸ்ட் 395 தான் வரும். இதுல எது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிட்டு அடுத்தது பார்க்க போறது ஜார்ஜெட் ஸ்டோன் ஒர்க்ல தான் நம்ம பார்க்க போறோம். செம்ம அழகான சாரி, கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். வீடியோ கடைசி வரை மறுபடியும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்போ வாங்க அந்த நம்ம சாஃப்டியை பார்த்துடலாம். இங்க பாருங்க, சாஃப்டியில இங்க பாருங்க, இது ஒரு கலர் இருக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஜஸ்ட் 395 போட்டு தரேன். இதில் உள்ள கலர்ஸ் நேற்று எல்லாம் போட்டேன். கிட்டத்தட்ட 25 கலர் கிட்ட போட்டேன். எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ அதில் உள்ள பாக்கியில வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கலர் இருக்கு. இது ஒரு கலர் இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு மேங்கோ கலர், மாம்பழ கலர் வித் ஒரு அழகான கிரீன் கலர் பார்டர். இது ஒன்று கையில் அவைலபிள் இருக்கு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ராமர் கிரீன் ஒன்று இருக்கு. இதோட இந்த சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, முடிஞ்சது எல்லாமே. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. எவ்வளோ கியூட்டா இருக்கு பாருங்க. இதோட இந்த சாரியோட இது முடிஞ்சது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி சில்க்ல ஒரு அஞ்சாறு பீஸ் இருக்கு. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். நேற்று இது வந்து வீடியோல நான் காமிக்கல. காமிக்காத பீஸ் ஒரு அஞ்சாறு பீஸ் இருக்கு. அதுதான் இப்போ உங்களுக்கு நான் பார்க்க போறேன், காட்ட போறேன். இங்க பாருங்க, காஷ்மீரி சில்க்ல ஃபுல் டிசைன்ல ஜஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 395 தான் உங்களுக்கு போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். ஜெஸ்மா இவனுக்கு இது பண்ணி விட்டுரு. இந்த சூப்பரான ஒரு டிசைன் பாரு, ரொம்ப அழகா இருக்குமா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர்ல ஒரு அழகான ஒரு டிசைன், ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இதுவுமே ரேட் 395 யாருமே நம்ப மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம லக்கி சில்க்ஸை பொறுத்தவரை கண்டிப்பா இந்த ரேட் ஆஃபர்ல கொடுத்துட்டு தான் இருக்கும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்ல ஒரு கிரீன் கலர்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து சேம் அதே ரேட்டு தான், ஜஸ்ட் 395 தான். இது மிஸ் பண்ணிடாதீங்க, ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, ஒரு சூப்பரான ஒரு கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபேன்சி கலரு, இங்கிலீஷ் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன், ரொம்ப ரிச்சாகவும் இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த லாஸ்ட் ஃபைனல் கலரு. இதோட இந்த கலர் முடிஞ்சது.
இந்தா இங்க பாருங்க, இதோட அந்த கலர் ஃபினிஷ்டு முடிஞ்சது, அவ்வளவுதான். பீச் கலரோட முடிஞ்சது. இப்போ அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட்ல உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் தான் நம்ம பார்க்க போறோம். அதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். அதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாம் ஒன் பை ஒன்னா காமிச்சிடுறேன். எது வேணுமோ தாராளமாக எங்க ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போற சாரீஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 595 தான் வரும். வாங்க வீடியோல பார்த்துடலாம். இதான் நான் சொன்ன பார்த்தீங்கன்னா பியூர் ஜார்ஜெட்ல சில்வர் ஒர்க்ல வித் ஃபுல்லாமே ஸ்டோன் ஒர்க்கோட ஒரு அழகான சாரீ தான் நம்ம பார்க்க போறோம். வித் பிளவுஸோட 630 மீட்டர் மாதிரிக்காங்க. எவ்வளோ? 630 மீட்டர் வரும். அப்புறம் கடைவீதி மாதிரி 6 மீட்டர் விற்கிறது அந்த விளையாட்டு நம்மள்ட்ட இருக்காது. இது வந்து 630 மீட்டர்ல வெறும் 595 ரூபா உங்களுக்கு நான் போட்டு தரேன். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. பல்லு டிசைன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செம ரிச்சா இருக்கும் எல்லாமே. அதனால எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். வெறும் 595 ரூபா போட்டு தரேன். கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுல உள்ள கலர்ஸ் எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு கலர் இருக்கு. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, அழகான ஒரு பிங்க் கலர் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இது ஒரு கலர் இருக்கு. இந்த கலர் வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பெப்சி ப்ளூ கலரு. இந்த புட்டா டைப் மட்டும் கொஞ்சம் டிசைன் மாறிட்டே இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான லாவெண்டர் கலரு. இந்த Ramzan உக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே ஹைலைட்டா போயிட்டு இருக்கிற ஒரு சாரீ ஜார்ஜெட்ல. இது ஒரு அழகான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்தது ஒரு ராமர் கிரீன் கலரு. சூப்பரான ஒரு ராமர் கிரீன் கலரு. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கலரு. ஸோ கியூட்டான ஒரு கலரு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, அழகான ஒரு ஆனந்தா ப்ளூ கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ஆனந்தா ப்ளூ கலர்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு பெப்சி ப்ளூ கலரு. இதுல உள்ள டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடுறேன். எது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான ஒரு டிசைன் தான். இங்க பாருங்க, அடுத்தது மயில் கலரு. பாருங்க, அந்த பார்டர் டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பியூர் ஜார்ஜெட்ல. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். இந்தா, இது ஒரு வயலட் கலரு. ஸோ எல்லாமே அழகான ஒரு கலரு. எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க, சூப்பரா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெட் கலரு. எல்லாமே ஜஸ்ட் 595 தான் போட்டு தரேன். அழகான ஒரு புட்டா போட்டு நல்ல மேங்கோ பார்டர் டிசைன் கொடுத்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்தா, இது ஒரு கலர் இருக்கு பாருங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு பிங்க் கலரு. பிங்க் கலர்ல ஃபுல்லாமே பார்டர் ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்கேனர் எடுத்து கொடுமா அவருக்கு. இந்தா. அதுலயே பாருங்க, ரெட் கலர்ல பாருங்க, ஒரு அழகான ஒரு புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. செம கியூட்டா இருக்கு. இது ஒரு கலரு. அடுத்தது பாருங்க, பியூர் ஜார்ஜெட்லயே பாருங்க, இந்த டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு சேஞ்சா இருக்கு. இதுவுமே அழகான கலர் தான். இது ரெட் கலர் தான். இது சூப்பரா இருக்கும். அடுத்ததுமா அங்க ரம்லாக் பாருங்கம்மா, யாரோ ஒரு ஆளு. இந்தா, இது ஒண்ணு பாருங்க, ராமர் கிரீன் கலரு. ரொம்ப சூப்பரான ஒரு கலர். புட்டா போட்டு ஒரு அழகான ஒரு டிசைனே சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கும். அடுத்தது ரெட் கலர்லயே இன்னொரு டிசைன் இருக்கு பாருங்க. இந்த பார்டர் டிசைன் மட்டும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகும், பாடி உள்ள டிசைன் மட்டும். அடுத்தது வந்து ஸ்கை ப்ளூ கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஸ்கை ப்ளூல ஒரு அழகான ஒரு புட்டா போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபைனல் கலர் ரெட் கலர் தான். ரெட் கலர்ல உங்களுக்கு அழகான ஒரு புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இன்னைக்கு உள்ள டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சு முடிச்சுட்டேன். இதுல எது வேணுமோ கொஞ்சம் யோசிக்காம கொஞ்சம் டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டிலே ஆனாலும் சாரி அவைலபிள் கிடைக்காது. திருப்பி திருப்பி உங்கள்கிட்ட சொல்றேன், யாரும் தப்பா நினைச்சுக்க வேண்டாம். அவ்வளவுதான், இன்னைக்கு எல்லா கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது வரை உங்களை விடைபெறுவது உங்கள் ஃபயாஸ்.